பங்குனி உத்திரம் நம்ம என்ன பண்ணுவோம்? முருகனை தான் கூப்பிடுவோம். ஏன் எல்லார விட நம்பால் மட்டுமே இங்க ஆகச்சிறந்த தலைவனாக இருக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அழகா வந்து நம்ம அருணகிரிநாதர் ஒண்ணு சொல்லுவாரு. நீ எந்த கடவுளை கும்பிட்டாலும் பரவாயில்ல, உத்திரத்தன்னைக்கு முருகனை கும்பிடும் போது உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் தெரியுமா? மிகுந்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வமிக்க யோக பெருவாழ்வு கிடைக்கும். நான் சொல்லல, அருணகிரிநாதர் சொல்றாரு. என்ன கிடைக்குமா? நீள் சௌக்கியம். சும்மா சாதாரண சௌக்கியம் இல்ல, நீண்ட நாளைக்கு சௌக்கியமா இருப்பீங்க. சகல செல்வங்களும் கிடைக்கும், சம்பத்தும் கிடைக்கும். யோகம் நிறைந்த வாழ்க்கை வாழ்கி சுகபோகமாய் இந்த உலகத்தில் வாழ்வீர்கள். உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க முருகனை வழிபட்டீர்களே ஆனால். அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழ்ல சொல்றாரு இது. இந்த உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு யாருக்கெல்லாம் வேலை வேணுமோ, யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ, கல்யாணம் ஆகியுமே எனக்கும் என் ஸ்பௌஸுக்கும் ஒரு மாதிரி கிளாஷா ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு நீங்க வந்து மனதால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, நான் எவ்வளோ எஃபெக்ட் போட்டும் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டும் என் தகுதிக்கும் என் திறமைக்கும் சரியான வேலை கிடைக்கலன்னு சொல்லி நீங்க தவியா தவிக்கிறீங்களோ, ஊர் உலகத்துல எனக்கு மரியாதை அப்படின்றதே என்னுடைய வேலையாலும் என்னுடைய வீட்டாலும் என் குடும்பத்தாலும் என் குழந்தைகளாலும் தான் கிடைக்கும், அதுவே கிடைக்காம நான் இன்னுமே சுத்திக்கிட்டே இருக்கேன், எனக்கான ஒரு அங்கீகாரம் சமுதாயத்தில் கிடைக்கவில்லை என்று யாரெல்லாம் ஏக்கப்படுகிறீர்களோ, ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, முருகனை போய் பிடிச்சுக்கோங்க, வேற எதுவுமே வேண்டாம்.